திருச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் எழுதிய இளம்தளிர் புத்தகம் வெளியீடு திறமைகளை பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது திருச்சி ஸ்ரீரங்கம் கலைவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இளம் வாசகர்கள் சார்பில் புத்தக வெளியீட்டு பள்ளி கல்லூரி தலைவர் நந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது விழாவில் பள்ளியின் பதினைந்து மாணவ மாணவியர் எழுதிய இளம்தளிர் புத்தகம் வெளியிடப்பட்டது இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீமதாண்டவர் கல்லூரியின் நூலகர் முனைவர் லட்சுமி மற்றும் ரிஷபம் அறக்கட்டளையின் தலைவர் விஸ்வேஸ்வரன் ஆகியோர் புத்தகத்தை பெற்றுக்கொண்டனர் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் புத்தகத்தை எழுதிய மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டது நிகழ்வில் பள்ளி செயலாளர் கஸ்தூரிரங்கன் முதல்வர் ராதா ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் இன்னைக்கு நாங்கள் வந்து இளந்துளிர்ன்ற புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணினோம் அந்த பப்ளிஷ் பண்ணதுக்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா நம்ம ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டினுடைய மெம்பர்ஸ் சி குமார் சார் அண்ட் செல்வராஜ் சார் ஸோ எனக்கு வந்து வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி புக்கு பப்ளிஷ் பண்ணலான் இருக்கோம் உங்கள் குழந்தைகள் தான் அதுக்கு வந்து இது பண்ண போகிறா வாழை வச்சு தான் பண்ண போகிறேன் அப்படின்ன ஒன்று முடியுமா பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு குழந்தைகளால் வந்து மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமான்னு பார்த்தப்போ தே பசங்க வந்து ரொம்ப நென்னா பண்ணினான் நிஜமாகவே ரொம்ப நென்னா பண்ணி அவள் என்னென்ன கைட் பண்ணாலோ சார் வந்து என்னென்ன கைட் பண்ணலோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த புக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு தே கோஆப்ரேட்டட் வெல் நல்லா கோஆப்ரேட் பண்ண குழந்தைகள் இதில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு குழந்தைகள் வந்து கெட் இன்வால்வ்டு இப்போ இன்வால்வ் பண்ணி ரொம்ப நல்லா முடிச்சு கொடுத்தா ஸோ என்ன டாபிக் அப்படின்னா அவ்வளவாளுக்கு என்னென்ன டேலண்ட் இன்ட்ரெஸ்டட் ஸோ நம்ம குழந்தைகளுக்கு இதுவாக விட்டுட்டோம் நம்ம அவளுக்கு இண்டிவிஜுவலாக விட்டுட்டோம் ஸோ ஒருத்தருக்கு ட்ராயிங் தெரியுன்னா ட்ராயிங் வரையவேன் போய்ட்ரி தெரியுன்னா போய்ட்ரி ஸோ ஆல் தி தே ஆர் இன்ட்ரெஸ்டட் இந்த யங் ரீடர்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் வந்து படிக்காமல் இருக்கா லைப்ரரி புக்கை எடுத்து படிக்க மாட்டேன் படிக்க மாட்டேங்கிறான்றதுக்காக குழந்தைகள் யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காளோ அவெல்லாம் வந்து இந்த யங் ரீடர்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகள் எல்லோருமே சிக்ஸ்த்து செவன்த்தி எயித்து இது மாதிரி டென்த் வரைக்குமே வந்து யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ன ஒன்று நம்ம குழந்தைகள் எல்லாருமே வந்து புக்கை எடுத்து படிக்க ஆரம்பித்தா படிக்க ஆரம்பித்ததோடு இல்லை அதை பற்றி ரிவ்யூ கொடுக்கணும் அதை பற்றி என்ன படித்த அப்படின்றத பற்றி கதையை பற்றி சொல்லணும் போய் சொல்லணும் ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் யார் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரீச் ஆரோலும் அந்த கதையை எழுதணும் ஷார்ட்டாக அந்த கதையை எழுதணும் அந்த கதையை சொல்லணும் இந்த மாதிரி டைம் ஒன் வீக் டைம் டூ வீக்ஸ் டைம் தருவா அந்த மாதிரி குழந்தைகள் பண்ணி தே அவளுக்கு வந்து ஃபைவ்